அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது? இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாகவும் அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறையில் மிக பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறதுங்க. எந்த விதமான பணியாக இருந்தாலும், உத்தியோகம், தொழில் என எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகளை உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விலக்கி விடுகிறாருங்க. விரய செலவுகளை திறன்பட திட்டமிட்டு கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பையும் யோகஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். எனவே சற்று தாராளமாக இந்த தருணத்தில் நிதி சார்ந்த விஷயங்களை எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிக வலுவாக இந்த வேளையில் நிழல் கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு வலம் வருகிறாருங்க. ராகு யோகஸ்தானத்தை வலுவாக மாற்றக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிடுவதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுகிறது. புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக நிழல் கிரகமான ராகு உருவாக்கி கொடுக்கிறாருங்க.
இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீரென புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் கைகூடும். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராகு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் விரயத்தில் இருந்து இறுதி தருவாயில் இருக்கிறார். லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே உறுதியாகவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேதுவால் உறுதியாக இந்த தருணத்தில் நெருக்கடி என்று இருந்த நிகழ்வுகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 10, 11, 12 ஜென்மம் என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். சந்திரன் ஜென்மத்தையும் லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் வெற்றிகரமான பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மந்தமாக நடைபெற்ற பணிகளை துரிதமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்பாராத அளவிற்கு புதிய வாய்ப்புகளும் ஆர்டர்களும் ஒப்பந்தங்களையும் இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் நட்சத்திர பெயர்ச்சியை சந்திப்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு பகவான் அஷ்டமத்தில் இறுதி தருவாயில் வலம் வருவதால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுப்பாருங்க. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவும் இல்லை. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவையும் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் உறுதியாக கட்டுக்குள் வரும். அதிரடியான மாற்றம் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் வீற்றிருக்கும் போது மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி ஊனரோக சத்துருஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சனியின் இரு அமைப்புகளுமே மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதால் உறுதியாகவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும், பணிச்சுமை குறையும், எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எவ்வித சிரமமும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. தவறான பணி சார்ந்த விஷயங்களில் இருந்த சங்கடங்கள் உறுதியாகவே மறைந்து நன்மை நிறைந்த வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வலம் வரப்போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை வளர்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை சனி உருவாக்கி கொடுக்கிறார். இந்த வேளையில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் நுழைவதால் உறுதியாகவே எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் உயருங்க. இந்த தருணத்தில் 9இலிருந்து 10 மற்றும் மிக விரைவில் 11இல் நுழைய இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க போகிறது. மிக பெரிய அளவிலான சிரமங்களை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் யோகஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சல் சிரமம் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். வித்யாகாரகரான புதனும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து 10ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக யோகஸ்தானத்தில் அமர்கிறார். புதனின் மாறுதலால் உறுதியாகவே கல்வியில் நல்ல முன்னேற்றமும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருவாரியான கிரகநிலைகள் யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாகவே நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாக உறுதியாகவே அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக கைகூடும்.